பணத்தையே எப்படி நம்ம உருவாக்கி அந்த பணத்தை நம்ம எப்படி பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போறோம். எஸ், இப்போ நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
சம்பாதிக்கிற பணத்தை சொத்தா மாத்திக்கிட்டு இருக்கோமா, இல்லாட்ட கா மாசம் ஃபுல்லா செலவழிச்சு செலவழிச்சு அப்படி போயிட்டு இருக்கோமா? யாரெல்லாம் பணத்தெல்லாம் சொத்தா மாத்திட்டு இருக்கா? பண்ணாதவங்களாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா நம்ம எல்லாருக்கும் முன்னாடி அதெல்லாம் பத்தி பேச வேண்டாம். யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க நான் சொத்தா மாத்திட்டு இருக்கேன். எஸ் மட்டும் போடுங்க. வேற நீங்க ஏதாவது சின்ன ஆரம்பிச்சாலும் சரிதான். Good, very good. கண்டிப்பா சொத்து சேர்க்க ஆரம்பிச்சிருங்க. Very good. என்ன ஏது எவரெல்லாம் வேற வேண்டாம். அட்லீஸ்ட் ரிப்ளை வராதெல்லாம் நூறு வச்சுக்கலாமா? ஓகே. ஸோ கண்டிப்பா நம்ம பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு சொத்து சேர்க்கணும். பணத்தை வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், ஏழு வகை இன்கம் வேணும்னு சொல்லியிருக்கோம். ஏழு வகை இன்கம் வேணும். நிறைய பேருக்கு இந்த ஒரு வகையை தவிர இன்னொரு இன்கம் பண்ணலான்னு கூட எனக்கு தோணுதே இல்லை. அப்படியே முப்பது வருஷம் போயிருது. ஏன் இன்னொரு இன்கம் இன்னொரு இன்கமா அப்புறம் பண்ணலாமா அப்படின்னு. எங்க அப்பா அந்த காலத்துல ஏழு வகை இன்கம் பண்ணிருக்காங்க. எல்லாம் பணம், அந்த பணம் கொடுக்குறது, சைடு இருக்குது, இட்லி இட்லி கொடுக்குறது, ஏதாவது வேலை பண்றது, அது பண்றது, என்ன மாதிரி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு மற்ற வேலையும் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இன்கம் இருக்கிறதுக்கு என்ன பண்றோம்? என்ன எதுக்கு சொல்றது தெரியுமா? ஒரே வேலை செஞ்சா நமக்கு சொத்து வராது. வாங்கி வாங்கி பிள்ளைக்கு பீஸ் கட்டுறதுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கும் எல்லாம் சரியா போயிட்டு இருக்கும். நிறைய வகையில பணம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மிச்சம் வரும். அந்த மிச்சம் வர பணத்தை நம்ம சொத்து சேர்க்க முடியும். எஸ் சொல்லலாம். என்ன வழி? என் ஓட்டு கோச்சு.
இல்ல, நிறைய பேர் இந்த ஏழு வகையான இன்கம் அப்படிங்கறத கேட்டுட்டே இருப்போம். நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே கேட்பாங்க, எப்படிங்க ஏழு வகை இன்கம் பண்றது, நான் போயிட்டு வந்துட்டு எனக்கு இதுக்கே டைம் சரியா இருக்கு அப்படிம்பாங்க. இப்போ மாஸ்டரோட வீடியோ ஒண்ணு ரீசெண்டா வந்துச்சு, அந்த வீடியோ ஒண்ணு பார்த்தா பார்க்கலாம்.
நான் அப்படி கார் எடுத்து வந்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு வயசானவங்கள ரெண்டு பேர் கை நடிச்சாங்க. அண்ணே சரி அப்படின்னு வண்டி காலியாக தான் இருக்கு, சரி ஏற்றிக்கிட்டேன். அப்போ ரெக்கார்டிங் ஆகல, அப்போ ஏற்றிக்கிட்டேன் ஓகேன்னு. அவங்க ஏறி உட்காந்தாங்க. ஒண்ணுமே சொல்ல, அந்த ரோடு வந்து ஒரு இடத்துல போய் நிற்கும், அவ்வளோதான். சங்கது நேராக வந்து அந்த இடத்துல நின்னேன். நின்னோடனே அவங்க என்ன தான் செய்தாங்கன்னு பார்த்தேன். நின்று முடிஞ்சோடனே அவங்க இந்த ஐம்பது ரூபா என்கிட்ட எடுத்து வந்தாங்க. நான் அப்படி திரும்பி இறங்குதாங்கன்னு பார்த்தா ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. நான் இல்லை வேண்டாம், இல்லை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. ஆ சரி வாங்கி வச்சுக்கோங்க. சரி எனக்கு இன்கம் ஐம்பது ஐம்பது ரூபா. அப்போ தான் யோசிக்க எனக்கு இன்னொரு வகையான இன்கம் ரெடி ஆயிட்டு. சும்மா வீட்டில் இருக்க இந்த கார் எடுத்து வந்து சைடில் வந்தாங்கன்னா யாரும் வந்து டிக்கெட் போட்டு இந்த மாதிரி இதுவும் வியாபாரம் பண்ணலான்னு பார்க்குறேன். இது ஒரு புது வகையான இன்கம் கண்டுபிடிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ் பண்ணா பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. அவர் அவர் மதிப்பையாக கெடுப்பாங்க. பாவம் அவர் கொடுக்காரு, நம்மளே ஏன் வேண்டாம்னு சொல்லுவேன். டீ செலவு உதவும்ல அந்த மாதிரி.
எஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுது? எஸ், இந்த
மாஸ்டர் சொன்ன விஷயம் என்னன்னா, கொடுத்ததை வேண்டாம்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கணும்.
ஆமா கொடுத்து வேண்டாம்னு சொன்னேன்.
நான் மாஸ்டர் நிறைய நான் பார்த்துருக்கேன் நானு, அதனால சொல்றேன் நான்.
நான் வேண்டாம்னு தான் சொன்னேன், வேண்டாம்னு சொன்னேன். ஆக்சுவலி நான் என்னன்னா, ஏறி அவங்க வந்த உடனே கதை திறந்து உள்ள உட்காந்தாங்க. வண்டி ஒரு அரை மணி நேரம் போயிருக்கும். நான் ஒண்ணுமே பேசல. நான் என் பாடத்தை படிச்சுட்டு கேட்டுட்டே இருந்தேன், ஒண்ணுமே பேசல. கரெக்டா அந்த இடத்த நுப்பாட்டினேன், அவங்க இறங்குனாங்க. அப்ப மட்டும் தான் பேசினேன். அப்ப நினைச்சிட்டு அந்த பையன் டிரைவர் பையனா இருப்பானோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதாவது ஐயாவை பார்க்கறதுக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல், ஐயா பார்க்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்ப நம்ம டீம் எல்லாம் பின்னாடி உட்காந்துருந்தாங்க சென்னையில. அப்ப வந்து வழி கேட்டாங்க, போய் வழி கேட்டுவாங்க அப்படின்னு. உடனே நம்ம டீம் பின்னாடி போய் ஒரு ஆள்கிட்ட போய் வழி கேட்டாங்க. அவர் அங்கிருந்து அந்த டிரைவர் தம்பி வர சொல்லுங்க அப்படின்ட்டாரு. ஏதோ நான் சென்னையில லோக்கல்ல ஓட்டுற மாதிரி அந்த டிரைவர் தம்பி வர சொல்லுங்க அப்படின்னாரு. நான் உடனே என்ன என்னண்ணே அப்படின்னு, என்ன தம்பி இங்க போடல அந்த ரோடு பிடிச்சி லெஃப்ட் போட அப்படி சரிண்ணே எல்லாரும் கிடந்து சிரிச்சாங்க. உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, என்ன சிரிக்கீங்க, நான் தப்பா சொல்லல இவரு எங்க சார், எங்க டிரைவர் இல்ல சார், இவரு எங்க இது அப்படின்னாரு. அப்படியா? உடனே அவர்கிட்ட யூடியூப்லாம் காட்டி, ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க சார், நான் தெரியாம உங்களை டிரைவர் இல்ல, அது இதுக்கு இருக்கு, நான் வண்டி உடனே சொன்னீங்க அப்படின்னு.
டன்மா, இப்போ சொல்லலாம்.
எஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு அந்த ஐம்பது ரூபா அப்படின்னுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, அந்த ஐம்பது ரூபாய் நம்மளுக்கு ஒரு வருமானம், இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனா மாஸ்டர் ஃபர்ஸ்ட் வந்து வண்டி வாங்குறதுக்கு அந்த செலவை நம்ம போடணும். அந்த வண்டி நம்மளுக்கு ஒரு நாள் இன்கம் தருது. சோ இதுதான் நம்ம வந்து வெல்த் கிரியேஷன். எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது இப்படியும் வெல்த் கிரியேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. சோ இந்த செஷன் எடுக்கும்போது எனக்கு அந்த விஷயம் அவ்வளவு அடாப்டா தெரிஞ்சு. நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த ஐம்பது ரூபா நம்ம இன்கம் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே தான் எல்லாருமே நம்ம யோசிக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அந்த இப்போ அசெட் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த பணத்தை உருவாக்கணும். நெக்ஸ்ட் அந்த பணத்தை நம்ம பண்றோம். இப்ப மாஸ்டர்ட்ட கார் இல்ல அப்படின்னா மாஸ்டர் சொன்ன மாதிரி நான் சும்மா ஒன் ஒன் ஹவர் இருக்கும்போது நான் எந்த என்னால ரைடு வர முடியும், வந்து என்னால இன்கம் பண்ண முடியுங்கிறத சொல்ல முடியாது. சோ நம்மள நம்மளை சுத்தி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு சம்பாரிச்சு கொடுக்குதா? அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வகையான இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணி வெல்த்ல நம்ம வந்து பண்ணுவோம். அதை தான் நம்ம வெல்த் கிரியேஷன்ல படிச்சுட்டு இருக்கிறோம். வேற யாருக்கும் எதுவும் ஷேரிங்ஸ் இருக்குன்னா சொல்லலாம்.
Yes master. இந்த வீடியோல வந்து நான் புதுசா கத்துக்கிறது என்னன்னா, நம்ம வந்து அந்த என்ன பொருள் சேர்க்கிறோம், என்ன அசெட் சேர்க்கிறோமோ அதை வித்ததுக்கு அப்புறம் தான் பணம் வரும். ஆனா அந்த மாரி நம்ம அசெட்ஸை வந்து சேர்க்கக்கூடாது. அது இருக்கிறப்பையும் அதுல இருந்து நம்மளுக்கு இன்கம் வரணும் அப்படின்றது. லேண்டு, கோல்டு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறப்ப வந்து அது அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளுக்கு அதை சேல் பண்றப்ப தான் ரிட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்குது. இதுவே ரெண்டலுக்கு விடுறோம் அப்படின்னா அந்த அசெட்டை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் உடனே வந்து ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். இந்த பாயிண்ட் நான் இன்னைக்கு புதுசாக கத்துக்கிட்டேன்.
எஸ், நம்ம இந்த மாதிரி வெல்த் கிரியேஷன்ல நிறைய வகையான இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுவோம். Next lesson play. S,
ஒரு இதுல இன்னொரு விஷயம், ஏதாவது எக்ஸ்பென்ஸ் பண்ண போறீங்கன்னா நம்ம எம்எம்ஜி கல்ச்சர்ல இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னா நீங்க ஐம்பது தடவை யோசிக்கணும். ஒரு விஷயம் வாங்கணும்னா கடை குறைஞ்சது ஒரு பத்து கடையாவது கேட்கணும், ஒரு பத்து பேர்கிட்ட கேட்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த ரியல் விஷயம் தெரியும். அந்த மாதிரி எனக்கு இப்போ ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு இருந்துச்சு. அதை நான் தேடி பிடிச்சி ஒரு நாலாயிரத்தி இரநூறுவா முடிச்சிட்டேன். முப்பத்தஞ்சாயிரம் எனக்கு லாபம். சரியா? அது என்ன ஸ்டோரி என்ன ஏதுன்னு நான் ஃபுல் வீடியோ பண்ணிருக்கேன். நீங்க டீச்சபிள் இருக்கும், வெல்த் கிரியேஷன் படிச்சவங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கலாம். டன் ஓட்டு போச்சு.
மாதிரி நம்ம வந்து வெல்த் கிரியேஷன் பண்றோம். நம்ம கிட்ட இருக்கிற ஐம்பது ரூபா நூறு ரூபாயில இருந்து நம்ம எப்பெல்லாம் பண்ணலாம், நம்மளை சுத்தி என்னென்ன அசெட்ஸ் எல்லாம் உருவாக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன் இந்த வெல்த் கிரியேஷன் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம், இந்த படிச்சா நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமா, அது ஒண்ணு கேட்கறேன். அப்ப நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி மாமா சித்தப்பா இவங்கெல்லாம் வெல்த் கிரியேஷன் எங்க படிச்சாங்கன்னு ஒரு தடவை அதுவும் சொல்லிருங்க. இல்ல, நம்ம அப்படி எதுவுமே ப்ராப்பரா எங்கேயுமே படிக்கல. இல்ல எதுவுமே ப்ராப்பரா படிக்காத விஷயம் எப்படி நடக்கும்? கீதா சொல்லுங்க.
தாத்தா பாட்டி யாரும் படிக்கலைங்க சார். இப்பதான் நம்ம வந்து வெல்த் கிரியேஷன் படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். குழந்தைங்க பின்னாடி ஜென்ரேஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வெல்த் கிரியேஷனை வந்து நம்ம படிச்சது முன்னேறணும்னு நினைக்கிறோம் சார். தாத்தா
நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும், நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் படிச்சுட்டு பண்ணது இல்லை. இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்ய போறோம், அது ஆல்ரெடி ஒரு ஐம்பது வருஷம் செஞ்சு அதுல எக்ஸ்பர்ட்டா நாலஞ்சு பேர் இருப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட கேட்டு நம்ம செய்யறது பெட்டரா, இல்ல நம்மளே நம்ம இஷ்டப்படி ஸ்டார்ட் பண்ணி செய்யறது பெட்டரா? இப்போ இன்னைக்கு இன்னைக்கு நான் சொன்ன எங்க சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்ல சார் அது எப்படி சார் சாஃப்டா பண்ணுது, எப்படி சாஃப்டா பண்ணுது அப்படின்னு நான் ஒரு வீடியோ எப்படி பேசுறேன் அப்படின்னு. வருஷம் ஐம்பதாயி போச்சு, இன்னைக்கு வரைக்கும் சப்பாத்தி எப்படி சாஃப்டா பண்ணுன்னு தெரியல. சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேட்டிருந்தா அங்க பரோட்டா மாஸ்டர்லாம் இருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட கேட்டா எது எப்படி நடக்குன்னு தெரியும்.
Yes sir.
எதை செஞ்சாலும் சரி அதோட எக்ஸ்பர்ட்ஸ் கேளுங்க. இப்போ இப்போ ஃபேமிலி ரன் பண்ண போறோம், யாரு நாற்பது ஐம்பது வருஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க தானே கேட்போம். அடி தடி சண்டை எப்பவுமே கோர்ட்டு கேஸ் அழிஞ்சிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் எப்படி சந்தோஷமா வாழ்ந்து கேட்க முடியுமா? இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நீங்க அந்த அந்த எக்ஸ்பர்ட்ஸை தேடணும். ஓகே, வெல்த் கிரியேஷன் யார்கிட்ட போய் கேட்பீங்க? ஒண்ணு வெல்த் கிரியேஷன் ஒரு சொத்தை வாங்கி போட்டிருப்பாரு, ஒரு வீடு வாங்கி வயசான காலத்துல அந்த அந்த காலத்துல போட்டிருப்பாரு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தன் எம்ஜி ரோட்ல பெங்களூர்ல வீடு வாங்கி போட்டாங்க. அவர் அப்பா கடைசி வரைக்கும் சோறு கொடுக்காம ஐம்பது ரூபா நூறு ரூபா இப்படியே வளர்ந்து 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 ஒரு அறுபது வயசு ஆகி போச்சு. அப்பா செத்து போயிட்டா, எல்லாம் செத்து போயிட்டாங்க. அம்மா வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆகி போச்சு. இப்போ மூன்றரை கோடி ரூபா சொத்து. கல்யாணம் இல்ல, குழந்தை இல்ல, பிள்ளை இல்ல, ஒண்ணு இல்ல, ஃபேமிலி இல்ல, மூன்றரை கோடி சொத்தை வச்சு நினைச்சுவாங்க. இவங்களும் வெல்த் கிரியேஷன் தான், இவங்ககிட்டயும் வெல்த் இருக்கு. என்ன பண்ணாங்க? சண்டை, நிம்மதி ஒண்ணும் கிடையாது. ஸோ வெல்த் கிரியேஷன் ஒண்ணு பணம் இருக்குது, வெல்த் கிரியேஷன் இல்ல. அது ஸ்டார்டிங்ல இருந்து நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கிரியேட் பண்ணி அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அதை கரெக்டா பண்றதுதான் வெல்த் கிரியேஷன். எஸ் ஓட்டு போச்சு.
எஸ், நம்ம ஏன் வெல்த் கிரியேஷன் பண்ணணும், வெல்த் கிரியேஷன் நம்மளை எப்படி காப்பாத்துங்கிறத லெசன்ல பார்க்கலாம். கிரியேஷன் பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய பிசினஸ் நான் பண்ணிடுறோம், பெரிய அமௌண்ட் நம்ம வந்து போட்டு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். இந்த வெல்த் கிரியேஷன் பண்ணுங்கும் போது நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கும்? பணத்தை உருவாக்குறேன்னு சொல்லி நிறைய பேர் நம்மள போயிருப்பாங்க, நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து பண்ண முடியாம நிறைய பேர் நின்னு இருப்பாங்க பாதியில. அவங்க எல்லாம் என்ன காரணத்துக்காக நின்னு இருக்காங்க? எஸ் கோபி சொல்லலாம்.
பணத்தை வந்து யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு தெரியாம கொடுத்து இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எந்த கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணணும் சரியான கம்பெனிகள் அப்படின்னு தெரியாம தவறான கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணி அதோட ஸ்டாப் ஆனவங்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் பார்க்கறேன்.
எஸ், நம்ம பணம் கொடுத்து வாங்குற அந்த இடத்துல வந்து பார்க்கலாம். நிறைய பேர் இந்த வட்டிக்கு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட் ஒருத்தவங்க கிட்ட கொடுப்பாங்க, அந்த மாதிரி நடக்கலாம்.
நல்லா கடைஞ்சி எடுத்து கொண்டு வர எம்எம்ஜிக்கே நிலைமை அப்படி இருக்கு. இங்கே அவ அவ ஒன்னு ரெண்டு பேரும் அளவு கொடுத்துட்றாங்க. அப்போ வெளியே என்ன பாடு இருக்கும் இல்லையா? அப்படி ஒண்ணு. ரெண்டாவது வந்து பணத்தை பணத்தை வந்து எங்கேயாவது குண்டக்க மண்டக்க கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டதா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், பணத்தை நீங்க கொடுக்கீங்களா, பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்துக்கும் கரெக்டா கொடுங்க. இந்த பணம் போச்சுன்னா அவ்வளவு, இந்த பணம் போச்சுன்னா இது எவ்வளவு கொடுக்கணும், இந்த கம்பெனி பேர் சொல்லக்கூடாது, இந்த கம்பெனியா வெறும் ஆடு பார்த்தா போறோம், வைடா வீடு வாடகைக்கு டெபாசிட் போடுறா போ, இன்னும் வட்டியை போடுறான், வீட்டை அடமானம் வச்சு கொண்டு அவனுக்கு கம்பெனி கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன ஒண்ணு இல்ல, பாமக அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதனால இப்போ ஒரு வருஷம் பந்தா இருக்கு, குடிச்சுன்னு செலவு வரும். யாரும் தப்பா நினைக்காதீங்க, நான் பந்தா இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன், நல்ல கம்பெனியே கிடைக்கும்னு சொல்ல. அப்புறம் வீடு வீடு அடவுல இருக்கு, எங்கேயாவது ஷார்ட் கட்டா பணம் சம்பாதிச்சிடலாம். எம்எம்ஜி அவனுக்கு சரிப்பட்டு வராங்க, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதை செய் இதை செய்யு மக்கு மக்கும் ஓவர் அடி பண்ணுவான். எனக்கு அந்த ஷார்ட் கட்டா எப்படி பணம் சம்பாதிக்கணும், போனவன் தெருவில் நிற்கான் நிறைய பேர். அதுல எங்கேயாவது ஷார்ட் கட்டா படிக்க முடியும், அவங்களுக்கு எம்எம்ஜி பிடிக்காது. இது என்னத்தை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு டேஸ்ட் பண்ணி வச்சா வீடு போச்சா சொத்து போச்சா என்ன ஆகும் தெரியாது. எஸ்மா அறிவன் சொல்லு.
மாஸ்டர், அந்த ஃபைனான்ஸ் கொடுத்து அடியானது, பார்ட்னர் சேர்ந்து பார்ட்னர் வந்து பணத்தை எடுத்துட்டு போறது,
அதெல்லாம் பயங்கர மாஸ்டர் அறிவழகன் நிறைய கொடுத்து அனுப்பிடுங்க எனக்கு.
மாட்டினாரு, அதனால சொல்றேன், மாட்டினாலும் சொல்றேன், எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். அப்புறம் கேபிள் டிவில யாரை பார்ட்னர் வச்சுக்கணும்னு தெரியாம அதுல காலியான விஷயம். அப்புறம் ட்ரேடிங் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அதுல வந்து அது வந்து டெக்ஸ்டைல்ல அதுல யாரை பார்ட்னர் சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்னு தெரியாம அதுல அடி வாங்குது. அப்புறம் வந்து இறக்கப்பட்டு நான் வந்து உனக்கு இந்த கம்பெனியில இது ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதுல அடியானது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
தயவு இல்லாம இதுல ரொம்ப கரெக்டா இருக்கு. எனக்கு திடீர்னு ஒரு ஆள் வந்து எனக்கு டெபாசிட் பைசா ஒரு ரெண்டு நாள்ல தந்துடுறேன் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். நான் ஒண்ணு அவர்கிட்ட என்ன பணம் இல்லாம இல்ல, பணம் இருக்கு, ஆனா எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, எங்க எம்எம்ஜி கல்ச்சர் இருக்கு, அந்த கல்ச்சர்ல நீங்க செட் ஆக மாட்டீங்களே. அவருடைய பாக்குறீங்க என்னடா மனுஷன் அவன் பணம் இருக்கு தரமாட்டான்னு சொல்லலாம். ஆமா, முதல்ல நீங்க இன்னைக்கு தான் பழகிருக்கீங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சோ நம்மளுக்கு எந்த கொடுக்குவாங்கன்னு நடக்கல. ரெண்டு மூணாவது திடீர்னு கொஞ்சம் பணம் தாங்கிங்க கேட்டேன்னா அந்த பணம் கொடுத்து நீங்க தரமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பணமா இருந்தா அப்படி வரும் இருபத்தஞ்சாயிரம் நீங்க கொடுத்து தரலனாலும் பரவாயில்ல, நீங்க யாருன்னே தெரியாது, இன்னைக்கு தான் அந்த ஊர்ல பக்கத்துல வந்திருக்கீங்க, நான் இதுக்கா பேசினேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் ரெண்டு லட்சம் கொடுத்தா சார் கோச்சிங் பண்ணிட்டு இருக்காங்க, மூன்றரை கோடி ரூபா வர வேண்டி இருக்கு. நான் அப்பா மாதிரி நம்பி இருக்கேன் உங்களை, எங்க அப்பாவுக்கு அப்புறம் உங்களை தான். அப்பா ஓகே அம்மா ஓகே, அதுக்கு ரெண்டு லட்சம் நான் கேட்டேன் தருவேன், ரெண்டு லட்சம் இல்ல, அப்புறம் ரெண்டு லட்சம் கொடுத்தா எனக்கு தரது மாதிரி இல்ல. ஸோ சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் பிரகாரம் நம்ம எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமோ, வெல்த் கிரியேஷன்ஸ் பண்ணிருக்கோமோ, அது எங்கேயுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது மாதிரி நிறைய வகையில இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும், அதை டிஸ்டர்ப் பண்ணா மாட்டிக்கிடும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரேக் பண்ணக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. அட்ரா முட்டையா அட்ரா ஐயா, என் கல்யாணத்துக்குள்ள கல்யாணத்தை முடிக்கும் பாரு, அடுத்த இருபத்தஞ்சாயிரத்து லட்சத்தை வாங்கி போ. அதுக்கப்புறம் எவ்வளவு சொத்து வந்திருக்கு ரிட்டர்ன் பண்ணல, எனக்கு நாற்பது லட்ச ரூபா கிடைச்சிருக்கு. இந்த பிள்ளைக்கு ஒரு இருபது லட்சம், இந்த பிள்ளைக்கு இருபது லட்சம், நான் நான் பிச்சை எடுப்பேன் கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும் அப்படி பிச்சை எடுச்சா வேண்டியதான். அப்புறம் என்னாச்சு, அவங்க டைவர்ஸ் ஆகி போச்சு, இப்போ இருபது லட்சம் போச்சு பொண்ணு வீட்டுல. சோ பணத்தை வந்து எந்த மாதிரி அலோகேட் பண்ணணும், எங்க கொடுக்கணும் எங்க கொடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அது பாத்துக்காங்க. தன்மா சில்வான் சொல்லுங்க.
செல்வானந்தம் சொல்லலாம்.
ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுல நினைக்கிறேன். முரளி ரெடியா இருங்க. ஆ செல்வன் சொல்லுங்க.
மாஸ்டர் கேக்குதா?
ஆ கேக்குது. வீடியோ ஆஃப் பண்ணிக்கங்க.
என்ன அப்படின்னா எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி அனுபவம் தான். என்ன அப்படின்னா இந்த அப்பதான் பணம் தான் கிடையாது, கடன் தான் வாங்கினேன். எனக்கு அது கொஞ்சம் ஓவர் கொழுப்பு தான் சொல்லணும். என்னன்னா எண்பதாயிரம் ரூபா இன்னைக்கு அந்த மதிப்பு பாத்தீங்கன்னா அந்த இடத்த விற்க கூட முடியாது. அன்னைக்கு கொண்டு போய் அந்த இடத்துக்கு எண்பதாயிரம் ரூபா போட்டு ஒரு கம்பெனி, ரியல் எஸ்டேட் கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல கொண்டு போய் போட்டேன். இப்ப அந்த இடத்த வித்தா கூட வெறும் பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கேட்க ஆள் இல்ல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எண்பதாயிரம் ரூபா. சரி, என் தகுதிக்கு எண்பதாயிரம் ரூபானா, என் என் கூட இன்னொரு மாஸ்டர் இருந்தாங்க. அவங்க அந்த நேரம் பெரிய நாலேஜ் அறிவுலாம் இருக்கு நான் நினைச்சேன். ஒரு மூணு கோடி ரூபா ஒரு அஞ்சாறு பேர்த்திட்ட வாங்கி போட்டு இன்னைக்கும் தலைமறைவா பாவம் தாடி வளர்த்து யோகா மாஸ்டர் மாதிரி அலைகிறாங்க. அவரோட கல்யாணம் முடிச்சப்போ அந்த சொத்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு இன்னைக்கு வரைக்கும் கேஸுக்கு அலைகிறாங்க மாஸ்டர். அது ஒண்ணு. அது மாதிரி எம்எம்ஜில படிச்ச பிறகு நீங்க அந்த சொன்னீங்கல்ல, யார்ட்டையாவது கேட்கறது விசாரிக்கிறது, ஒரு சர்டிஃபிகேட் பிசினஸ் வெறும் பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்த விசாரிச்சுட்டேன், இது நல்ல தொழிலா, இதை பண்ணலாமா, இதுல என்ன இருக்கு, லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா அப்படின்னு. இப்படி எம்எம்ஜில படிக்க இந்த வெல்த் கிரியேஷன் படிக்கும் போது கேட்கணும்னு தோணுது மாஸ்டர். இதுக்கு முன்னாடி அப்படியே இல்ல, எதை கேட்டாலும் போ போட்டும் போட்டும் பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்னு சும்மா அது அறிவுத்தனமா பண்றதுன்னு சொல்லணும். ஓப்பனா சொன்னா அறிவு இல்லாம செய்யறது, பணத்து மேல அந்த நாலேஜ் இல்லாம அறிவு இல்லாம பின்னாடி என்ன நடக்கும்னு தெரியாம பண்ற விஷயங்கள். Thank you master.
கிரேட்மா, thank you. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் விசாரிச்சு விடணும். எம்எம்ஜில யார் ஜாயின் பண்ணாலும் சரி, எம்எம்ஜி உடனே ஜாயின் பண்ணிடாதீங்க. எங்கேயாவது வாட்ஸ்அப் குரூப்ல இருப்பீங்க, எங்கேயாவது ஃபேஸ்புக்ல இருப்பீங்க, அங்க தனித்தனியா கனெக்ட் பண்ணுங்க. இவங்க ரொம்ப கதை விடுறதுனால உண்மையில இதெல்லாம் ரிப்ளை இருக்கா, ரிசல்ட்ஸ் வருமா, உண்மையிலே வேல்யூ இருக்கான்னு ஃபுல்லா ஒரு பத்து பேர்கிட்ட கேளுங்க. அதுல ரெண்டு பேர் கழுத்துக்கு சொன்னாங்க, ஏய் அந்த பக்கம் போயிடாடா, ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே, ஒரு எட்டு பேர் சொல்லுவான். ஒருவேளை எட்டு பேர் கழுத்துக்கு போடுவான், அப்போ ஜாயின் பண்ணாதீங்க. இந்த கணக்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சொல்றவன் இவனுக்கு அவனுக்கு என்ன தகராறு, இவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னு கண்டுபிடிங்க, எல்லாம் பார்த்து சொல்லுங்க. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி தரல, நான் இப்படி தான் செய்வேன். இந்த எந்த ட்ரைனர் எந்த கோச்சஸ் வந்தாலும் சரி நான் அவன்கிட்ட கேட்க மாட்டேன். உடனே உனக்கு குரூப் இருக்கா அப்படி கேட்பேன். இல்ல குரூப்லாம் இல்ல, நாங்க தனித்தனியா தான் டீல் பண்ணுவோம். இந்த கதையெல்லாம் என்ன போடுடா தம்பி, அல்வா கொடுக்கலான்னு பாக்க நீ. அப்போ பார்ட் டைம் ஒர்க்னு வரும். பார்ட் டைம் ஒர்க்னா ஓகே. அப்போ பார்ட் டைம் ஒர்க்னா உங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்ல, கம்யூனிட்டி. இல்ல இல்ல நாங்க யாரும் பர்சனல் விஷயத்தையும் யாருக்கும் சொல்ல மாட்டோம். டேய் பரதேசி கதையில விடுற, தனித்தனியா கூப்பிட்டு மொட்டை அடிச்சு விடலாம் பாக்கீங்க நீங்க. சோ இந்த கதையெல்லாம் வேண்டாம். எங்கேயாவது ஒரு கம்யூனிட்டி இருக்கு, கூட்டம் இருக்குன்னா ஒருத்தன் ரெண்டு பேரும் ஏமாத்தி கூட்டு போகலாம். ஐம்பது அறுபது பேர் நூறு பேர் ஆயிரம் ஆயிரம் பேரை ஏமாத்தி கொண்டு போக முடியாது. சோ ரொம்ப முக்கியமா ரிசர்ச் பண்ணுங்க. முரளி சொல்லுங்க.
வெல்த் கிரியேஷன்ல உண்மையிலே ரொம்ப நீங்க சொல்ற மாதிரி எச்சரிக்கையா தான் சார் இருக்கணும் சார். நானும் ஒரு எனக்கு இப்போ ஐம்பத்தேழு வயது ஆகுது சார். நானும் தொழில் இறங்கி ஓரளவுக்கு கொஞ்சம் என்னோட தொழில் சம்பந்தமாக கருவிகள் அப்படி கொஞ்சமாக போய் இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு மீடியமா நல்ல ஸ்டேஜ்ல இருக்கேன் சார். பட் கொஞ்சம் இப்போ வயதாக உங்களுக்கு தெரியும், நிறைய காம்படிஷன் பிசினஸ் கம்மி ஆயிடுச்சு. அதனால லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு தவறான நெட்வொர்க் இப்போ செய்யறது இல்லை, அப்படியே அதை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் ஆசைப்பட்டு ஒரு சம்திங் வச்சுங்க சார் போட்டேன். உண்மையிலே அது கொஞ்சம் லாக் ஆகி நின்னுச்சு. இதுல இருந்து என்னன்னா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சார். அதுவும் அந்த வயசான காலகட்டம் வர்றப்போ இந்த காசை வந்து உண்மையிலே சேமிச்சு வைக்கணுமே தவிர தவறி கூட டக்குன்னு போயிடுவார் சார். அதுதான் உங்களை மாதிரி ஒரு அனுபவம்
இல்ல உண்மையை சேமிச்சு வைங்க. பொண்டாட்டி புருஷன் பிள்ளை கையில கூட கொடுத்துறாதீங்க. சாவர வரைக்கும் உங்க கையில வச்சுக்கோங்க, சரியா? கடைசி மூமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நம்ம சோத்துக்கு யாராவது நம்மள ஒரு பத்தாயிரம் கொடுத்து மாசம் பாத்துக்கூடாங்க, அந்த அளவு கூட வச்சுக்கணும். அது நம்ம கையில பட்டன் வைக்கணும். அமைக்கி அதை சொத்தாவும் தங்கமா வைக்காதீங்க, தூக்கிட்டு போறாங்க யாராவது.
Yes sir. Ah yes sir, yes sir.
Digital வைங்க, இப்படி செல் பண்ண வரும்.
Digital.
டிஜிட்டல் கம்பெனியை அடைச்சு போறாங்க. நான் நான் சொல்றது ஷேர் மார்க்கெட், கவர்மெண்ட் அப்ரூவ்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க.
Okay okay sir.
தேங்க்யூமா, thank you. கவனமா இருங்க. வயசான காலத்துல கவனமா இருக்கும், காம்படிஷன் இருக்கும், நிறைய ஏமாத்துவோம்.
Thank you thank you. Yes sir.
ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, நல்ல கம்பெனி மட்டும் தான் பார்த்து நீங்க என்ன பண்ண முடியும்னா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
Ah yes sir.
எல்லாரும் ஜாயின் பண்ணும்போதே நல்ல கம்பெனி தான் ஜாயின் பண்ணுவாங்க. அப்புறம் தான் அந்த கம்பெனி கெட்ட கம்பெனியாகவும், நல்ல கம்பெனி கெட்ட கம்பெனி ஆவாங்க, நல்ல பார்ட்னர் கெட்ட பார்ட்னர் ஆவாங்க.
Ah
ஆனா நம்ம என்ன சொல்லுதுன்னா, இந்த பார்ட்னர் கெட்ட பார்ட்னர்னா ஓகேவா, இந்த கம்பெனி ஓடி போச்சுன்னா ஓகேவா, இதெல்லாம் இந்த இந்த பிசினஸ் அப்படியே மூழ்கி போச்சுன்னா ஓகேவா, அந்த கேள்வியை கேட்டுட்டு தான் போகணும்.
yes sir, yes sir. Ah yes sir.
எம்எம்ஜில யாரும் பிசினஸ் பண்ண அப்படின்னா, வா ராசா, நம்ம ரெண்டு பேரும் பிரியும் போது எப்படி பிரிவோம் சொல்லு. என்னடா அவசர மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, நாங்க டெவலப்மெண்ட் பேசிட்டு இருக்கோம், நீ வா மவனே, நம்ம ரெண்டு பேரும் பிரியும் போது சொத்தை எப்படி பிரிக்கணும்னு சொல்லு.
Yes sir.
இப்படிதான் கம்பெனி ஆரம்பிக்கிறது மொதல் பேச பேசுவோம். இப்போ நான் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு என்ன சார் நீங்க எப்ப தான் நெகட்டிவா பேசுறீங்க, நீங்க பாசிட்டிவா தானே யோசிக்கணும். இப்போ ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ் ஒருத்தர் மெசேஜ் பண்ணுது, நம்ம பாசிட்டிவா தானே யோசிக்கணும், அப்பதானே பாசிட்டிவ் நடக்கும். என்னோட Request என்ன, நீங்க எப்பவும் பாசிட்டிவா யோசிங்க, நெகட்டிவ் பத்தி யோசிங்க.
Yes.
வா, நான் பதினஞ்சு இருபது வருஷம் முப்பது வருஷமா நெகட்டிவ் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். பைக் ஓட்டும் போது ஒருத்தன் வருவான், பிரேக் போடுவான், மாடு வரும், கால் பல்ல வரும், இப்போ சாவுவேன், இப்போ பின்னாடி பிரேக் அடிச்சு உருண்டா நான் சைட்ல போயிருவேன், இப்படிதான் யோசிச்சிருக்கேன். முப்பது வருஷம் நான் சாவல, உயிரோட தானே இருக்கேன்.
Yes sir.
எப்பவும் எந்த நெகட்டிவ் இவன் ஏமாத்துவான், இந்த கம்பெனி ஓடி போயிரும், இது இப்படி நடக்கும், இந்த இந்த லீடர் ஏமாத்திடுவான், நம்ம டீம் ஏமாத்திடுவான், இப்படி இப்படி யோசிச்சே இருக்கணும்.
Yes sir.
யோசிச்சுட்டு பயந்து இருக்காதீங்க, யோசிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, யோசிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்க, யோசிச்சுட்டு அந்த ரிஸ்க் எடுங்க.
Yes.
ரிஸ்க் எடுக்க ஒன்றும் பண்ண முடியாது.
Yes sir.
தன்மா thank you, தேங்க்யூமா. எஸ் ஜெகன் சொல்லுங்க.
ஆ எஸ் சார், இதுல இருந்து நான் எடுத்துக்கிறது என்னன்னா, மெயினா வந்து வெல்த் கிரியேஷன் அப்படின்னும் போது பெரிய ஒரு ட்ரீம் இருக்கணும். நம்ம எந்த மாதிரி வாழ போறோம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு ஆஹ் அந்த திங்கிங் இருக்கணும். அந்த திங்கிங் இருந்தாதான் அந்த வெல்த் கிரியேஷனே வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே தோணும். ஃபர்ஸ்ட் சில பேர் இருக்காங்க, ஆஹ் வேலைக்கு போனாதான் நீ வந்து ஒரு ஒரு காலையில நீ வந்து வேலைக்கு கிளம்பிடணும், நைட்டு தான் வரணும், அப்படிப்பட்ட நபரா இருந்தாதான் நீ ஒரு ஆம்பளை அல்லது நீ ஒரு ஆளு அல்லது நீ ஒரு மனுஷன், அந்த மாதிரியான ஒரு திங்கிங்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் அது வந்து பெண்கள் சேர்த்து வைக்கிறவங்களும் இருக்காங்க, இப்படி யோசிக்கிறவங்களும் இருக்காங்க, ரெண்டு பேருமே இருக்காங்க. அது பெண்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே அந்த மேக்சிமம் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன்.
டன்மா ஜெகன் சொன்ன பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்பர் ஒன் வந்து எல்லாருமே சோத்துக்கு தான் ஓடிட்டு இருக்கோம். இப்போ நான் மத்தியானம் கூட ரெண்டு மணி நேரம் பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், நீங்க இன்னைக்கு பொழைப்புக்கு யோசிக்காதீங்க. இன்னைக்கு நான் எம்எம்ஜி ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் கிடைச்சா சரி ட்ரைனிங் கொடுத்து எப்படியா நம்ம கதையை ஓட்டிக்கலாம்ப்பா அப்படின்னு ஆரம்பிக்கல. நான் எம்எம்ஜி ஆரம்பிக்கும் போது நான் நூறு வருஷம் காலங்காலமா இன்னைக்கு படைக்கிற படைப்புகள் வந்து அழியா புகழா கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த பணம் யாரு சம்பாதிக்கா, சுத்தி யார் கையில இருக்கு, எங்க போகுது, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நாளைக்கு என் பொண்டாட்டி தான் அந்த பிசினஸ் பார்ப்பாங்க கிடையாது, என் பிள்ளை தான் பார்க்கணும் அப்படி கிடையாது. நீங்க என்ன பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, என்ன பிசினஸா இருக்கட்டும், டெக்ஸ்டைலா இருக்கட்டும், கேரேஜா இருக்கட்டும், டெய்லரா இருக்கட்டும், பாருங்க நம்ம நம்ம பிசினஸ் கோச்சிங்ல டெய்லர் ஒருத்தர் இருக்காரு, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம பரோட்டா பிசினஸ் இடத்துல வந்திருக்காங்க. இது எல்லாமே நம்ம கடை வந்து ஒரு பிராண்ட் மாதிரி ஓனர் யாருடான்னு யாருக்குமே ஓனர் ஞாபகம் வரக்கூடாது. இப்ப கூட மணிவில இருந்து ஒரு லோகோ அனுப்பியிருந்தாங்க, அதுல ஒரு சைடுல எம்எம்ஜி, ஒரு சைடுல சாரி நான் கேட்காம டிஸ்பிளே டிஸ்க்ளோஸ் பண்றேன் மணிவேல்ட்ட கேட்காம. அப்ப நான் சொன்னேன் முதல்ல ரெண்டு சைடு ஓகே, ஒரு சைடு சுரேஷ் எல்லாம் போட்டு இன்னொரு சைடு மணி எம்எம்ஜி. நான் சொன்னேன் அந்த சைடு சுரேஷ்ல தூக்கிருங்க, ரெண்டு சைடு எம்எம்ஜி வந்து இந்த ரெண்டு சைடு எம்எம்ஜி வந்து இது வருது.
இல்ல ரெண்டு
சோ நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி லாங் டேர்ம் யோசிச்சு பாருங்க, உங்க பேரே இருக்கக்கூடாது, உங்க எந்த டிசைன் இருக்கக்கூடாது. இப்போ நீங்க பண்றது நெட் மார்க்கெட்டிங் பிசினஸ் இருக்கா, இந்த கம்பெனில இந்த செக்மெண்ட் வந்து இதை ஓடிட்டே இருக்கணும். என்னைக்கு நீங்க அதை தாண்டிட்டீங்களோ அன்னைக்கு உங்க பிசினஸ் ரன் ஆயிடும். நான் என் பேரு, என் புகழ், என் பணம், இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் விட்டுட்டு நெக்ஸ்ட் போனீங்கன்னா உங்க பிசினஸ் தன்னால ரன் ஆகும். எம்எம்ஜி மாதிரி டன்மா.
எஸ், இப்போ நம்ம இந்த வெல்த் கிரியேஷனை காலத்துக்கும் காலங்காலம் நம்ம வந்து வெல்த் கிரியேஷன் பண்ணுவோம். அது எப்படிங்கிறத நம்ம இந்த லெசன்ல வந்து பாக்குறோம். இப்ப நம்ம இப்ப நம்ம இன்னைக்கு செஷன்ல பார்த்ததுல ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வெல்த் கிரியேஷன் பண்ணும்போது உழைக்கணும். உழைப்பினால வரது என்னவோ அது நம்மளுக்கு காலத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். அப்படி அந்த மாதிரி எப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வெல்த் கிரியேஷன்ல படிப்போம். எப்படிலாம் அந்த ஒரே நாள்ல நம்ம வந்து பணக்காரன் ஆயிடணும், ஒரே விஷயத்துல நான் உழைப்ப போடாம நான் பணத்தை போடுவேன், அது வந்து என்ன பெரிய ஆள் ஆக்கிடணும் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்னால நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுமே நம்ம வந்து வெல்த் கிரியேஷன்ல வந்து படிப்போம். நம்ம அதை பண்ணாம இருக்கிறதுக்கு. எஸ், மணிவேல் சார் சொல்லலாம்.
ஏற்கனவே இருக்கிற தக்க வைக்கிறதுக்கும் வெல்த் கிரியேஷன் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் தப்பிக்க முடியும். பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், அப்பாவோட வந்து வருஷக்கணக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொத்து வாங்கினாரு. அதை என் அண்ணன் பிரச்சனை பண்ணி கண்ணு முன்னாடி அவரை துள்ள துடிக்க அபகரிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து அவரோட சொத்து தான் சொந்தமாக ச சம்பாதிச்சது. அவர் நினைச்சிருந்தா வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாம். அந்த இடத்துல அவருக்கு சரியான முடிவு எடுக்கல. என்ன வந்து பேச விடாம தடுத்துட்டாங்க. அப்ப நான் பேசுறதுன்னா அப்ப நான் கெட்டவனா இருந்திருப்பேன், எங்க அப்பாவோட சொத்து அவரோட சொத்து இருந்திருக்கும். ஏன்னா என் பேர் மட்டும்தான் கெட்ட பேரா இருந்திருக்கும். என்னையும் வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இந்த நாலேஜ் வந்து இல்லை. இன்னொன்று வந்து யாரை பேச வைக்கணும் யாரை பேச வைக்கக்கூடாது அந்த இது இல்லாம மொத்தமா அழிஞ்சு வச்சு இப்போ வந்து ரொம்ப வேதனையா பெரிய மேல வந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இவரும் வந்துக்கிட்டு அவனும் பேசுறதில்ல, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இருக்கிறதையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு நாலேஜ் வேணும்.
ஸோ வெல்த் கிரியேஷன் ஒன்லி சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல, மணிவேல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லுங்க. வெல்த் கிரியேஷன் நம்ம இது வரைக்கும் சம்பாதிச்சது தக்க வைக்கிறதுக்கு வெல்த் கிரியேஷன். ஏன்னா ஒரு சுட்கில உங்க பணம் பெறும், ஒரு எமோஷன், ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு விபத்து, ஒரு சொந்தக்காரன், ஒரு பிசினஸ், சோலி முடிஞ்சு.
முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்னு மாதிரி முடிச்சு விட்டு போயிருவாங்க நம்மள. எங்கேயும் ஆடக்கூடாது, அசைக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கும். நம்பர் ஒன் பாயிண்ட். இன்னொரு சொன்னது வந்துட்டு உழைக்கணுங்கிறது மட்டும் இல்ல, வெல்த் கிரியேஷன் உழைச்ச காசை எப்படி எப்படிலாம் நம்ம சேமிக்கணும். சேமிக்கிறது மட்டும் வெல்த் கிரியேஷன்ல, சேமிச்சதை எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அவங்க தான். உலகத்துல இன்னைக்கு பெரிய பணக்காரர் இருக்கிறதுல எழுபத்தி ஏழு பர்சன்ட் பேர் ஒன்லி இன்வெஸ்டர். இன்வெஸ்டர் மட்டும் தான் பணக்காரன் இருக்காங்க. பணம் இன்வெஸ்ட் பண்ணவங்க மட்டும் தான் பணக்காரன் முடியும். வேலை பார்த்து பணக்காரன் முடியும். ஒரு பத்து பேர்ல ரெண்டாவது மூணாவது ஒருத்தர் இருக்கான் வேலை பார்த்தவன். மற்றபடி எல்லாமே வந்து இன்வெஸ்ட் பண்ண தான் பண்ண முடியும். நீங்க எங்க எங்க எப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணீங்க? செகண்ட், நானும் இன்வெஸ்ட் பண்ணேன் சார். எனக்கு மாசம் இரநூறுவா கிடைக்கும். எதுக்கு முடியாது இரநூறுவா வச்சு? எனக்கு மாசம் இருபதாயிரம் கிடைக்கணும், ஓகே அதை வச்சு பண்ணலாம். ஐம்பதாயிரம் கிடைக்கும். ஸோ உங்க உங்க வளர்ச்சி வந்து போய்கிட்டே இருக்கணும். எழுபது வயசு எண்பது வயசுல முட்டா பயில நிறைய பார்த்துருக்கேன். என் மென்டார், என் குரு, நிறைய பேர் வந்து இது பண்ணாம விட்டுருக்காங்க. இந்த வெல்த் கிரியேஷன் அவங்க படிக்கல. அவங்க தான் என்ன படிச்சு படிச்சேன், பட் இந்த வெல்த் கிரியேஷன் படிக்கல. இன்னைக்கு சோத்துக்கு ஐநூறு ரூபாய் நூறு ரூபாய்க்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. கேவலப்பட்டுட்டு பாவமா இருக்கு பாக்குறது. இந்த வெல்த் கிரியேஷன் படிக்காதவங்க நிலைமை, ஏழாயிரத்தி ஐநூறு கொடுத்து படிக்காதவங்க நிலைமை எவ்வளவு மோசமாகும்னு அதை பார்த்தா தெரியுது. நீங்க ஏழாயிரத்தி ஐநூறு தப்பிச்சு வச்சுக்காங்க, பட் கடைசியில மாட்டிடாதீங்க. தன்மா மன்னிச்சு சொல்லுங்க.
இன்னொரு விஷயம், இப்போ எம்எம்ஜி வெல்த் கிரியேஷன் படிச்சதுனால நான் அதை வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இப்போ வந்து சொல்லி சொல்லி வந்ததுனால அவங்க பண்ண இந்த விஷயம் தான் இது. யூடியூப்ல பார்த்து அதுக்கப்புறம் இதுக்கு தனியாக கோர்ஸ் படிச்சு ரெசின் ஆர்ட்ல என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது சர்டிஃபிகேட் வாங்கி அதை பண்ணிட்டு இருக்காங்க ப்ராப்பராக.
ஓ my God, இது வீட்ல பண்ணதா?
அதுக்கான வீட்டில் பண்ணது.
ஓ my God, okay, சரி சரி. சோ பிசினஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு வீட்ல. ஏப்பா
இது காரணம் வெல்த் கிரியேஷன் தான்.
ஓகே, நினைச்சு பாருங்க. வீட்டுல சோத்த வாங்கிட்டு பிள்ளைய பார்த்துக்கிட்டு எங்கேயாவது வேலை கிடைக்குமாக்கா இந்த மாதிரி வந்துட்டு, அல்லது ஏதாவது தத்தலா தத்தலா ஒரு நெட்ட மாட்டில கமெண்ட் காலம் ஃபுல்லா சுத்திட்டு இரநூத்தி இரநூறு ரூபா செக் வந்துச்சு. ஏ இந்த இரநூறு செக் வந்து நீ என்னைக்கு பெரிய ஆளாவ? சரி இங்க சித்து வரட்டும், இந்த இரநூறு செக் போனாலும் ரெண்டாயிரம் வரதுக்கு நாள் எடுக்கும், வந்துட்டு வேற எதுவும் வேலை பாரு. ஒரு மாசம் ஒரு லட்சம், ஒரு லட்சம் ஒரு வருஷம் கூட இருந்தா ஆயிருவேன். ஆனா நாலு மாசம் அதுக்கப்புறம் ஆனா தெரியாது. இந்த மாதிரி எதுலையுமே மாட்டாம நீங்க வந்து இன்கம் ரெடி பண்ணணும். இமீடியட்டா இந்த மாசம் என்ன இன்கம், இந்த மாசம் என்ன, ஏதாவது என்னத்தை ரெடி பண்ணணும். ஏழு எட்டு வகை இன்கம் பண்ணணும். எப்பவும் சொல்லுவேன், ஏழு குதிரையை வச்சுக்கோங்க. ஏழு குதிரையில தான் ஜெயிக்க முடியுமா? ஒரே குதிரை ஜெயிக்க முடியும்? பந்தயத்துல எது ஜெயிக்கும்? ஏழு குதிரையில ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நீங்க எத்தனை இன்கம் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சொந்த கதை சோக கதை, அதுலயே மூழ்கி அதுலயே ஏன் வாங்கப்பா வெளியே சம்பாத்தியம் பண்ணி உருப்படுத்த வழி போவோம், முன்னாடி போவான்.
எஸ், கோபி வந்து டைப்பிங்ல போட்டிருந்தாங்க, லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது அப்படின்ட்டு அறிவழகன் சார் சொல்லும் போது சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி லிஸ்ட் நம்மளுக்கு பெருசா போகும். நம்ம லாஸ் ஆகுறது எப்படி அப்படிங்கறத லிஸ்ட் எடுத்தோம்னா அதுல இழக்கிறதுன்னு பார்த்தோம்னா நிறைய இருக்கும். எம்எம்ஜில மாஸ்டர் சொன்னதை விடவே கம்மியான அமௌண்ட்ல தான் நம்மளுக்கு இங்க வெல்த் கிரியேஷன் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம புதுசா ஐம்பது ரூபா நூறு ரூபாயில இருந்தாவது நம்ம வெல்த் கிரியேஷன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கோச்சஸை கேட்கலாம். வெல்த் கிரியேஷன் ரொம்ப பாயிண்டா நம்ம பார்க்கும்போது மணிவேல் சார் சொன்ன மாதிரி தக்க வைக்கிறதுக்காவது நம்ம வெல்த் கிரியேஷன் படிக்கணும் அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னைக்கு செஷன்ல இருந்து யார் என்ன எடுத்துக்கிட்டோங்கிறத ஷேர் பண்ணலாமா?
ஷேர் பண்ணுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட ஃப்ளோ ரொம்ப முக்கியம். நீங்க சம்பாதிக்கும் பண்ணும்போது என்ஜாய் பண்ணி சம்பாதிக்கணும், பிடிச்ச வேலை சம்பாதிக்கணும். அதுலதான் உங்களுக்கு ரிசல்ட்டே வரும். எஸ் அறிவன் சார்.